அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நேற்றைக்கு சவுக்கு சங்கருடைய பினாமி, அடியாள், கொத்தடிமை, இப்படி எப்படி வேணாலும் சொல்லலாம், ஒரு நபரை தமிழக காவல்துறை கைது செய்திருக்கிறது. எதுக்காக அவரை கைது செய்திருக்கிறார்கள் என்றால், போலியாக ஒரு ஐடியை உருவாக்கி அதை வந்து U2Brutus அவர்களுடைய பெயரில் அதை வந்து செயல்படுத்தியிருக்கிறார். அந்த செயலியில் வந்து பார்த்தீங்கன்னா மிக தவறாக கொச்சையாக பெண்களை விமர்சனம் செய்வது, இப்படிப்பட்ட வேலைகளை அவர் செய்து வந்ததால் தமிழக அரசு அவரை கைது செய்திருக்கிறது. அவருக்கு யாரெல்லாம் சப்போர்ட் பண்ணியிருக்கா, என்ன நடந்தது என்பதை நம்ம இந்த காணொலி முழுமையாக பார்க்கலாம் வாங்க. தமிழ்நாட்டில் சங்கி கூட்டத்தை Sattaidhuraimurugan, இடும்பாவனம் கார்த்திக், Savukkushankar இப்படிப்பட்ட போலி முகங்களை துடைத்து எறிய வேண்டும், அவர்கள் முகத்திரையை கிழிக்க வேண்டும் அப்படி என்பதில் எந்த ஒரு சமரச சமரசமும் இல்லாமல் தொடர்ச்சியாக தன்னுடைய காணொலியில் எந்த ஒரு அச்சுறுத்தல் வந்தாலும் அதற்கு பயப்படாமல் செயல்பட்டு கொண்டிருப்பவர் U2Brutus, நம்மளுடைய மைனர். மைனரை வந்து சவுக்கு சங்கர்னா ரொம்ப பிடிக்கும். மைனருக்கு வச்சு செய்வாப்ல சவுக்கு சங்கரை, அப்படியே அல்வா மாதிரி சாப்பிடுவாப்ல. ஏன்னா சவுக்கு சங்கர் பண்ற அயோக்கியத்தனம், மாமா வேலை, புரோக்கர் தொழில், இவை எல்லாவற்றையும் தொடர்ச்சியாக கிழின்னு கிழிக்கிறார். இப்படி தொடர்ச்சியாக கிழித்து கொண்டு வருகிற வேளையில் U2Brutus அப்படி என்கிற ஒரு பேர் நல்ல ஒரு ரீச் ஆகுது, மக்களிடத்தில் போய் சேருது. இதை எப்படியாவது நாம் கெடுக்க வேண்டும், இதை எப்படியாவது நாம் வந்து முடக்க வேண்டும் அப்படி என்ற ஒரு கெட்ட எண்ணத்தில் இந்த சவுக்கு சங்கர் மாமா என்ன பண்றாப்லன்னா, சவுக்கு மீடியான்னு ஒரு மீடியாவை ஆரம்பிக்கிறாரு. அப்போ அவருக்கு அந்த கூட கையாளாக, கைப்பிடி தடியாக, அடியாளாக சில பேர் இருக்காங்க. அதுல ஒரு முக்கியமான நபர் யாருன்னு பாத்தீங்கன்னா பாலாஜி. இவர் அதிமுக ஐடி விங்கினுடைய பொறுப்பில் இருக்கக்கூடிய நபர். இவர் என்ன பண்றாரு, ரெண்டு ஐடி வச்சிருக்காரு. அது ஒன்னு அவர் ஒரிஜினல் ஐடி, இன்னொன்னு ஃபேக் ஐடி ஒன்று வச்சிருக்காரு. அந்த ஐடியை வந்து வடசட்டி தலையன் அப்படி என்ற பேரில் அந்த ஐடியா அவர் வந்து மெயின்டைன் பண்றாரு. இந்த நேரத்தில் தான் சவுக்கு சங்கர் பாலாஜி கிட்ட ஒரு ஐடியா கொடுக்குறாரு. நீ ஒண்ணு பண்ணு, அந்த வடசட்டி தலையன் அப்படி என்கிற அந்த ஐடியை U2Brutus அப்படின்ற ஒரு ஐடியாக மாத்து, அந்த பேர்ல அந்த ஐடியா வந்து கிரியேட் பண்ணு, மாத்து அப்படின்னு சொல்லி ஐடியா கொடுத்து அதுல ஒரு காணொலியை போடுகிறார். அது அதுல ஒரு அப்டேட் பண்றாங்க. என்னன்னா, யூடியூப் புரூட்டஸ்ல மைனரும் சத்யா சகோதரர் நன்றாக பேசக்கூடியவர், நகைச்சுவையாக நார் நாராக கிழிக்கக்கூடிய ஒரு நல்ல மனிதர். என்ன பண்றாங்கன்னா, சத்யா அவர்கள் மைனர் அவர்களை பார்த்து, மைனர் நீங்க செத்துட்டா உங்க பொண்டாட்டி எனக்கு தானே அப்படின்னு சொல்லி கேட்கிற மாதிரியும், அதற்கு மைனர் அவர்கள் ஏண்டா அதுக்காக என்ன சாப சொல்றியா அப்படின்னு பதில் சொல்ற மாதிரியும் ஒரு இமேஜை கிரியேட் பண்ணி அந்த U2Brutus அப்படி என்கிற அந்த வலைதளத்துல அவங்க வந்து போடுறாங்க. அப்படி போடும்போது அதுக்கு வந்து கேப்ஷன் என்ன கொடுக்குறாங்கன்னா, மைனரின் மனைவி மீது காமவெறி கொண்ட சத்யா அப்படின்னு சொல்லி போடுறாங்க. அது மட்டும் அல்லாமல் அதற்கு பிறகு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அக்கா கனிமொழி அவர்களுடைய படத்தை போட்டு இவர் என்ன கண்ணகியா அப்படின்னு சொல்லி போடுறாங்க. இப்படி பல புகைப்படங்களை வந்து அதில் அப்டேட் பண்றானுங்க. அதுல பெண்களை மிக கேவலமாக விமர்சனம் செய்து அவர்கள் அந்த மாதிரி பதிவுகளை போடுகிறார்கள். இப்போ மக்கள் பார்க்கும்போது என்ன நினைப்பாங்கன்னா, U2Brutus தான் இந்த பதிவுகளை எல்லாம் பதிவேற்றம் செய்கிறார்கள் அப்படி என்று U2Brutus minor அவர்கள் மீதும் சத்யா அவர்கள் மீதும் ஒரு அவநம்பிக்கை, கெட்ட எண்ணம் வர இது ஒரு காரணமாக அமையும் என்பது இந்த சவுக்கு சங்கருடைய கேடு கெட்ட புத்தி. இந்த விஷயத்துக்காக தான் இந்த பாலாஜி என்றவனை வலை இணையதளத்தில் தவறாக பதிவிட்டான் என்பதற்காக அவனை அரெஸ்ட் பண்றாங்க. அரெஸ்ட் பண்ணி அவனை காவலுக்கு கொண்டு கொண்டு போகும்போது இந்த Savukkushankar மிக வேகமாக ஒருத்தர் ஓடியார். யாருன்னு பார்த்தா ராஜ் சத்யன், அதி அதிமுகவினுடைய ஐடி விங்கில் இருக்கக்கூடிய ஒரு நபர். இவன் ஒட்டுமொத்த பேரும் வந்து ஓடியாந்து என்னடா இது அப்படின்னு பாக்குறானுங்க. அவர் வந்து பிணையில் வெளியில வந்துட்டார். வந்த பிறகு Savukkushankar உருட்டுறான், பாலாஜி அவர்களை கைது செய்ததற்கு காரணம் ஜாஃபர் ஜாஃபர் சாதிக்கை வந்து விமர்சனம் செய்ததற்காக பாலாஜியை கைது பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி போலியாக ஒரு அறிக்கையை வெளியிடுறான். என்றால் லூசு, கைது பண்ணணும்னா Savukkushankar உன்னதான் கைது பண்ணணும். அந்த பாலாஜியை கைது பண்ணது ஒரு கேவலமாக திருட்டுத்தனமாக ஒரு ஐடியை கிரியேட் பண்ணி அதில் பெண்களை வக்கிரமாக பதிவு போட்டதுக்காக தான் அவனை அரெஸ்ட் பண்றாங்க. ஆனா இதையே அவனுக்கு எப்படி மாத்தி பேசுறானுங்க பாருங்க. U2Brutus குடும்பத்தையும் சத்யாவினுடைய அந்த கேரக்டர் அசாசினேஷனையும் பண்ண நினைக்கிற Savukkushankar, உனக்கு குடும்பம்னா என்னன்னு தெரியாது. கட்டின பொண்டாட்டிய வச்சு வாழ வக்கில்லாத ஒருத்தன் தான் நீ. வந்த ஒரு பெண்ணையும் வைத்து வாழ தெரியாமல் அந்த பொண்ணையும் துரத்தி விட்டவன் தான் நீ. கிடைக்கிற இடத்துல சாப்பிட்டு வாயை வச்சு சாப்பிட்டு அவங்களுக்கு மாமா வேலை பார்க்கிற விளக்கு பிடிக்கிற ஒரு கேவலமான நபர் தான் Savukkushankar. இவனுடைய கேடுகட்ட புத்தி இப்படித்தான் இருக்கும். இந்த சாட்டை துரைமுருகனுக்கும் சவுக்கு சங்கருக்கும் பிரச்சனை எங்க வந்ததுன்னா, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திடமிருந்து சாட்டை துரைமுருகனுக்கு ஒரு அமௌண்ட் போகுது. அவங்க அதிமுகவுக்கு மறைமுகமாக சாட்டை துரைமுருகன் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. இந்த நேரத்தில் தான் Savukkushankar, ஐயா அவன் என்ன பகுதி நேர கொத்தடிமையா உங்களுக்கு வேலை செய்யறது, நான் முழு நேர கொத்தடிமையாக உங்ககிட்ட வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இபிஎஸ் அவர்களிடம் போய் காலில் விழுந்ததற்கு பயனாக ராஜ் சத்யனுடைய அலுவலகத்தில் ஒரு ஒரு பகுதியை ஒதுக்கி சவுக்கு சங்கருக்கு ஒரு இடத்தை கொடுக்குறாங்க, நிதி உதவி பண்றாங்க. Savukkushankar அங்க சவுக்கு மீடியா அப்படின்னு சொல்லி ஒரு சேனலை கிரியேட் பண்ணி அங்க உட்காந்துட்டு தான் திமுக மீதும் திராவிடத்தின் மீதும் வன்மத்தை கக்கி கொண்டிருக்கிறார். முழுக்க முழுக்க அதிமுகவுடைய ஃபண்டுல. இதனால் சாட்டை துரைமுருகனுக்கு போக வேண்டிய கட்டிங் கட்டாகுது. இதனால் கோபமடைந்த சாட்டை துரைமுருகன் தான் சவுக்கு சங்கரை இவன் மாமான்னு சொல்ல, அவன் இவன மாமான்னு சொல்ல, நீங்க ரெண்டு பேருமே மாமா பசங்க தான்டா அப்படின்னு இந்த ஊர் சொல்ல, இப்படியாக அவங்களுக்குள்ள அந்த பனிப்போர் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், பாலாஜி, ராஜ் சத்யன், Savukkushankar அதிமுகவினுடைய கொத்தடிமை தான் இந்த Savukkushankar. அதிமுகவிடம் பணம் வாங்கி கொண்டு திராவிடத்தையும் திராவிட முன்னேற்ற கழகத்தையும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் திராவிடத்திற்கும் ஆதரவாக பேசுகிற U2Brutus போன்ற பல சேனல்களை விமர்சித்து அவர்களுக்கு கெட்ட பேர் ஏற்படுத்த வேண்டும் என்று செயல்பட்டுக் கொண்டிருக்கிற ஒரு நபர் தான் Savukkushankar. இந்த இடத்தில் ஒரு விஷயத்தை மட்டும் என்னால் தெளிவாக பதிவு செய்ய முடியும். Savukkushankar போன்ற விஷக்கிருமிகளை இந்த நாட்டில் நடமாட விட்டால் இந்த சமூகத்திற்கும் சமூகத்தில் வாழ்கிற மக்களுக்கும் நல்லது கிடையாது. இவன் விஷத்தை, வன்மத்தை, போலி போலியான செய்திகளை பரப்புகிற ஒரு கேவலமான ஒரு மாமா பையன். இவனை கைது செய்து அரசு உள்ளே வைக்க வேண்டும். ஏன் அரெஸ்ட் பண்ணாம இருக்காங்களா தெரியல. இவனை அரெஸ்ட் பண்ணணும்னா நூறு காரணம் இருக்கு. ஏன்னா இவன் பேசிய எந்த ஒரு விஷயத்துக்கும் ஆதாரமே கிடையாது. வாயில வந்ததை போற போக்குல அடிச்சு விட்டு போவான். கேட்டா சோர்ஸ் சொல்லுச்சுன்னுவான். அந்த சோர்ஸ் யாருன்னு கேட்டு இவனை தனி ரூம்ல வச்சு எந்த சோர்ஸ்டான்னு கேட்டா அதுக்கு சொல்ல இவன் கிட்ட பதில் கிடையாது. ஆக அரசு ஏன் வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பது என்பது கேள்விக்குறி. Savukkushankar அரெஸ்ட் பண்ணா வேலை முடிஞ்சு போச்சு. அவனை விட்டுட்டு அவனுடைய கைத்தடியெல்லாம் அரெஸ்ட் பண்ணி என்ன சார் பண்ண போறோம்? ஆக நீ நினைச்சா U2Brutus கேவலப்படுத்திடலாம், அசிங்கப்படுத்திடலாம் அப்படின்னு நினைச்சா Savukkushankar முடியாது. ஏன்னா U2Brutus மைனர்னா பரவாயில்லப்பா சரியா பேசுவாரு அப்படின்ற நம்பிக்கை மக்களுக்கு இருக்கு. ஆனா Savukkushankar பேசினா அது ஏறக்குறைய சீமான் பேசுற மாதிரி தான். அவர் பெருசா சுடுவாரு, நீ அவரை விட பெருசா சுடுவ. இதுதான் வித்தியாசமே தவிர Savukkushankar சொல்ற விஷயம் எல்லாமே உண்மையாக இருக்கும் என்று மக்கள் ஒரு காலத்திலும் ஒருபோதும் நம்பியதும் இல்லை, இனி நம்ப போவதும் இல்லை. ஆகையால் தான் ஆஹ் இவ்வளவு ஃபண்டு கொடுத்தும் Savukkushankar அவ்வளவு சவுண்டு கொடுத்தும் அதிமுக இன்னும் வளர்ச்சி அடையவில்லை. இதுல இருந்து தெரிஞ்சிருக்கலாம் Savukkushankar பருப்பு இங்க வேகாது தமிழ்நாட்டில் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த மா இந்த மாமாக்கள் இருக்க வேண்டிய இடம் புழல், அதை அரசு எப்போது செய்யும் என்ற அரசையும் ஒரு கேள்வி கேட்டுவிட்டு நான் விடைபெறுகிறேன். தந்தை பெரியாரையும் புரட்சியாளர் அம்பேத்கரையும் எவனாவது விமர்சித்தால் அது எவனாக இருந்தாலும் சரி, அவனை நாங்கள் திரும்பி கடுமையாக விமர்சிப்போம் என்பதை இந்த இடத்தில் பதிவு செய்துவிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நம்முடைய சேனல் Kannai Nambathey nought nought seven like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.